எடப்பாடி பழனிசாமி முதுகில் குத்திவிட்டால் ஓ பன்னீர்செல்வத்தின் தலைமையில் அதிமுகவை ஏற்றுக்கொள்வதாக அமித்ஷா உறுதி அளித்திருப்பதாக தெரிவித்த அதிமுக இணைப்பு குழு புகழேந்தி, அதிமுகவின் எந்த தலைவரும் பாஜகவுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தால் அவர்களை அதிமுக தொண்டர்கள் முற்றிலுமாக புறக்கணிப்பார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்.
OPS என்ன சொன்னார், கட்சி ஆரம்பிக்க போறோம், நீங்களாம் கேட்டீங்க, அது போய் நான் சொன்னேனான்னு சொன்னார். ஏன் இப்படி மாறி மாறி பேசுறார் அண்ணன் தெரியல. அதை சொன்னது திரு வைத்தியலிங்கம் அவர்கள். எந்த காலத்திலும் இனி ஒட்ட உறவோ கூட்டணியோ இல்லை BJP கட்சியுடன் என்று சொன்னது பண்ருட்டியார் அண்ணன் அவர்கள், பெரிய சீனியர் லீடர். இதுக்கு ரெண்டுத்துக்கும் முரண்பாடா இப்ப நான் அமித்ஷாவை சந்திச்சு வந்தேன்னு சொன்னா, நான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் AIADMK உள்கட்சி பிரச்சனையில் தலையிடுவதில்லை என்று சொன்னார். அப்புறம் அவர் OPS அண்ணனை கூட்டு பேசுறாரு, திரு KA செங்கோட்டையனை கூட்டு பேசுறாரு. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செயல்படுகிறது. அப்புறம் என்ன உள்கட்சி விஷயத்தில் தலையிடுறது இல்லைன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை BJP நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆகவே OPS அண்ணனை கூப்பிட்டு ஒரு சரிசமமான இடத்தில் வைத்து நீங்க தயாராக இருங்க, எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்திட்டா நாங்க உங்க தலைமையில AIADMKவை ஏற்றுக்கொள்கிறோம் என்று OPS இடம் அமித்ஷா பேசியதாக தெரிகிறது. ஆகவே EPSக்கு ஆல்டர்னேட்டிவா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா EPS முதுகுல குத்துவார்னு அவங்களுக்கு தெரியும். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுகிறது தமிழகத்தில். மாறி மாறி பேசுகின்ற காட்சிகளை பார்க்கிறோம். AIADMK தொண்டர்கள் உறுதியாக சொல்லுகிறோம், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணிக்கு செல்லுகின்ற தலைவர்கள் AIADMK தொண்டர்களால் மொத்தமாக புறக்கணிக்கப்படுவார்கள். BJP பெயரை சொல்லிக்கொண்டு அம்மா வழிக்கு எதிராக எந்த தொண்டரும் பின் செல்ல மாட்டார், BJP ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே அந்த வழியில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்.